புலிக்கும் பெண் புலிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை அவை உருவத்தில் ஒத்தவை அவற்றை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பெண்களின் கட்டளை பணி எங்களுடைய தேசிய தலைவரால் கட்டுவிக்கப்பட்டது எங்களுடைய மனதிலே இன்றிலே இருப்பவை என்றால் கிருஷாந்தி படுகொலை இசைப்பிரியா படுகொலை எங்களுடைய தேசிய படையில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களாகத்தான் இருந்தது அவர்கள் ஒரு எங்களுடைய தேசிய தலைவரின் வழிகாட்டிலே வந்த போராளிகள் ஒரு காலத்திலே அவர்கள் உங்களுக்கு இருபது நிமிடங்கள் இருக்கின்றது உலக பெண்கள் தினமான நாள் என்பதால் இந்த சபையிலே வீட்டிற்கும் மற்றும் இந்த எங்களுடைய திருநாட்டிலே என்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் சகல பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த என் அம்மா உட்பட என்னுடைய மனமார்ந்த பெண்கள் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன் சிறைஹாக்கும் காப்பு இவன் செய்யும் மகளிர் நிறைஹாக்கும் காப்பே தலை திருக்குறள் ஐம்பத்தேழு ம பெண்களுடைய மானத்தை காப்பாது காப்பதுதான் ஒரு ஆண்மகன் செய்யக்கூடிய மிகப்பெரிய தர்மம் என்பது இதன் திருக்குறளிலிருந்து வெளிப்படுகிறது உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஒரு காலத்திலே அதற்கு நான் ஒரு விடயத்தை சொல்லி செல்கிறேன் சாதாரணமாக ஆண் சிங்கத்துக்கும் பெண் சிங்கத்துக்கும் ஒரு பெரிய வேறுபாடு உண்டு சாதாரணமாக பெண் சிங்கத்தை பார்த்தால் தெரியும் ஆனால் ஆண் புலிக்கும் பெண் புலிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை அவை உருவத்தில் ஒத்தவை அவற்றை உங்களுக்கு சொல்லுகிறேன் இலங்கை வரலாற்றில் மட்டுமல்ல உர உலக வரலாற்றிலே பெண்களை ஒரு பியர்ஸ் போர்ஸ் என்று சொல்லப்படுகிற இதற்கும் துணிந்த ஒன்றுக்குமே பயப்படாத ஒரு துணிவான ஒரு பெண் இனமாக உங்களுக்கு தெரியும் தமிழர் வரலாற்றிலே பெண்கள் எனப்படுபவர்கள் அடக்கத்துக்கும் ஒடுக்கத்துக்கும் மௌனத்துக்கும் இறியதாக இருந்த காலத்தில் இருந்து பெண்களை ஒரு தலை நிமிர்ந்த இனமாக மாற்றியமது தமிழீழ விடுதலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு கல தாளப்பகுதியிலே பறவைகள் என்று அல்லது என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பெண்களின் கட்டளை பணி எங்களுடைய தேசிய தலைவரால் அதை உங்களுக்கு இந்த நான் சொல்ல வேண்டிய முக்கியமான கடமையில் இருக்கிறேன் அது தவிர வரலாற்றை நாங்கள் திருப்பி பார்த்தால் பெண்களாலும் ஆண்களால் செய்யக்கூடிய அதே வேலையை அதையும் விட மேல் தகையான வேலையை செய்யக்கூடும் என்ற வரலாற்றை எழுதி சென்ற தமிழினம் நாங்கள் உங்களுக்கு தெரியும் அதனுடைய முக்கியமான அங்கந்தான் சுதந்திர பறவைகள் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய தேசிய படையின் பெண்கள் படை அணி உருவாக்கப்பட்ட காலம் இவற்றை கான்சர்ட் செய்ய விரும்புகிறேன் ஆனால் எங்களுடைய மனதிலே இன்றிலே இருப்பவை எவையென்றால் என்றால் கிருஷாந்தி படுகொலை இசைப்பிரியா படுகொலை பாலச்சந்திரன் படுகொலை இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே எதிர்கட்சியில் யாருமில்லை ஆளுங்கட்சியிலும் யாரும் இல்லை நாங்கள் எங்களுடைய அமைச்சர் ஒரு ஊடகம் ஒன்றிலே சொல்லியிருந்தால் கிருசாந்தி படுகொலை சம்பந்தமாகவும் இசைப்பிரியா படுகொலை சம்பந்தமாகவும் பாலச்சந்திரன் படுகொலை சம்பந்தமாகவும் நாங்கள் அதற்குரிய நீதியான நேர்மையான விசாரணையை செய்வோம் என்று ஆனால் எங்களுடைய தமிழ் மண் இந்த வார்த்தைகளை நம்பாது இவை அரசியல் வார்த்தைகள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அது தவிர உங்களுக்கு தெரியும் ஜெண்டர் ரோல்ஸ் அண்ட் மிலிட்டரி நெசசிட்டி உமன்ஸ் இன்க்ளூஷன் இன் த லிபரேஷன் டைகர்ஸ் ஆஃப் தமிழ் என்கின்ற என்கிற காரா ஜோய்ஸ் எனப்படுகிறோஸ்ட் யூனிவர்சிட்டியினுடைய ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்றை நான் உங்களுக்கு அதாவது வந்து ஒரு ஆராய்ச்சி கற்றை ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் அதிலே அவர் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய தேசிய படையில் மூன்றில் ஒரு பங்கு பெண்களாகத்தான் இருந்தது அவர்கள் ஒரு ஒரு இனத்தினுடைய உடைக்கப்பட்ட அவர்களுடைய விழுமியங்களை எல்லாம் உடைத்து அவர்கள் வரலாற்றை மாற்றி செய்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார் அதற்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய லீடர்ஷிப் தலைமைத்துவம் என்பதை இந்த இடத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் இலங்கையில் அல்ல உலகத்திலே பயமில்லாத ஒரு பெண்கள் படியை கட்டி எழுப்பிய தமிழினம் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன் அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் சாதாரணமாக பெண்கள் என்றால் மரங்கள் ஏறக்கூடாது சைக்கிள் ஏறக்கூடாது இருந்த எல்லாம் போய் அதை விட முக்கியமாக தமிழர் சமுதாயத்திலே பெண்கள் என்றால் சீதனம் கொடுக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் கட்டும் போது வேண்டும் என்ற நிலைமையிலிருந்து மாற்றி பெண்கள் என்றால் யார் என்பதை எங்களுடைய உலக உலகத்துக்கே சொல்லி தந்த எங்களுடைய தமிழினம் தவிர உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் சாதாரணமாக ஒரு பெண் ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டால் அல்லது ரேப் பண்ணப்பட்டால் உங்களுக்கு தெரியும் அந்த பெண் ஒரு காலத்திலே அவள் திரு மறுமணம் செய்வதற்கோ திருமணம் செய்வதற்கோ அந்த சமூகம் ஒரு நாளுமே அனுமதிப்பதில்லை ஆனால் எங்களுடைய தேசிய தலைவரின் வழிகாட்டிலே வந்த போராளிகள் ஒரு காலத்திலே அவ்வாறான பெண்களை தாங்கள் மனம் செய்வதாக மனம் செய்து கொண்ட வரலாறுகளையும் உங்களுக்கு நான் சொல்லிச் செல்கிறேன் ஆகவே உங்களுக்கே தெரியும் எங்களுடைய காலத்தில் எங்களுடைய காலத்தில் வடக்கிலே எந்த பகுதிக்கும் இரவு பன்னெண்டு மணியில் பயப்படாமல் ஒரு பெண் நடமாட முடியும் ஆனால் இன்றைய உழுதிலே ஜாழ்ப்பாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பகல் பன்னெண்டு மணிக்கு கூட எங்களுடைய நாட்டிலே போக முடியாத நிலைமையை இந்த அரசாங்கம் உங்களுக்கே தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு எங்களுடைய நாட்டிலே ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி ஒன்று வந்திருந்த நேரத்தில் அதாவது ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்த காலத்திலே எங்களுடைய சிங்கள இனம் உட்பட தமிழ் இனம் எங்கள் தலைவனை தேடிக்கொண்டது எங்கிருந்தாலும் என் தலைவன் என் மனதில் வாழ்வான் அதை சொல்லிக்கொண்டு நான் நேரடியாக வருகிறேன் எங்களுடைய இலங்கை விடயத்துக்கு அகோர்டிங் டுபி சர்வே ஜூஎன்டி ஐம்பத்தி ரெண்டு வீதமான பெண்கள் அதாவது எங்களுடைய நாட்டிலே பெண்கள் ஐம்பத்தி ரெண்டு வீதம் இருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் ஹரணி அமரசு சூரிய அவர்களுடைய பேச்சிலே நான் பார்த்தேன் அது ஒன்று உண்மையாகவே ஒன்பது தசம் எட்டு வீதம் அதில் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் அவர் சொன்னார் அது வீதம் கூட இல்லை என்று அதை பத்து வீதமாக ஆக்குவேன் எனது கட்சி எட்டாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதம் நான் இந்த பாராளுமன்றத்தில் இருந்து விலகி ஒரு பெண்ணுக்கு அந்த பாராளுமன்ற பதவியை கொடுக்கிறேன் அதை விட ஒன்றை சொல்லி சொல்கிறேன் நான் நினைக்கிறேன் கருணி அமரசூரிய அவர்களுக்கு தங்களுடைய அமைச்சரையோ அல்லது இருந்து எங்களுடைய மக்கள் தேர்வு செய்த சில பாராளுமன்ற உறுப்பினர்களை ஞாபகம் இல்லை போல் இருக்கிறது அவர்களை எண்ணி பார்த்தால் பத்து வீதம் தாண்டும் என்பதை மனசுடன் நான் ஒரு உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன் அது தவிர பார்ப்போம் பெண்கள் என்று சொன்னால் எங்களுக்கு ஞாபகம் வருவது தாதியர்கள் நர்சஸ் இந்த முறை பாராளுமன்றத்திலே உங்களுக்கு தெரியும் மிகப்பெரிய விவாதம் நடந்தது சுகாதாரத்துறையிலே துறையிலே ஏற்படுத்தப்பட்ட பெண்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பான பிரச்சனை சாதாரணமாக ஒரு வீட்டிலே ஆண் அல்லது பெண் நர்ஸாக இருப்பதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் அவர்களுடைய வேலை நேரம் காலை ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரையுமானது ஒரு மணியிலிருந்து ஏழு மணி வரையுமானது ஏழு மணியிலிருந்து அடுத்த நாள் காலமே ஏழு மணி வரையானது அதான் அவர்களுடைய டியூட்டிஷிப் உங்களுக்கு தெரியும் ஜாழ்ப்பாணத்திலே ஜால் போதனா வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் நிற்கிறேன் தொண்ணூறுகளில் செய்யப்பட்ட ஹார்ட் ரிவிஷன் தான் பெண்களுக்காக இருக்கிறது எத்தனையோ நியூ யூனிட்கள் கட்டப்பட்டிருக்கிறது புதிய புதிய தொகுதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது புதிய புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது ஆனால் ஆளணி பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்தை முற்றமாகவே நாங்கள் மறந்திருக்கிறோம் அவர்கள் இருப்பதற்கு குவார்டர்ஸ் இல்லை ஒரு விதயத்தை நான் சிங்களத்தை சொல்ல விரும்புகிறேன் அப்பே ஜப்னீஜும் எமது யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருநூற்றி தாதியர்கள் இருக்கின்றார்கள் சிங்கள மாணவர்கள் அவர்கள் வெளியில் தான் இருக்கின்றார் அவர்கள் தங்குவது கிடமில்லை குவார்டர்ஸ் இல்லை எனவே நாங்கள் எங்க வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்த்தோம் ஒரு அவர்களுக்கு குவார்டஸ் அமைத்து தருவார்கள் என்று எதிர்பார்த்தோம் சுகாதார அமைச்சில் இருக்கின்ற பாரிய கருத்திட்டங்கள் அது எதுவும் இல்லை வேலை செய்கின்ற தாதியர்களுடைய இருக்கின்ற இடம் அவர்களுடைய சம்பளம் மிகப்பெரிய ஒரு முரணான பிற நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறது உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன் மருத்துவத் துறையாக இருக்கட்டும் தாதிய துறையாக இருக்கட்டும் அவர்களுடைய சம்பளம் என்பது அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மட்டுமில்லை அவருடைய மானம் போன்றது ஒரு வைத்தியருடைய சம்பளத்தை ஓட்டி என்பதை எண்பதால் பிரிப்பதை நீங்கள் நூற்றி இருபதால் பிரித்திருக்கிறது எங்களுடைய பிரிஸ்டிஜியூ அதாவது வந்து எங்களுடைய வைத்தியர்களுடைய மான பிரச்சனை மற்றும் ஒரு வைத்தியரால் வாழ முடியாது என்று இல்லை அவர்களால் எந்த நாட்டிலுமே போய் வாழ முடியும் அதே நேரம் அங்கே யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலே பெண்களுக்கான ஒரு நிரந்தரமான குவார்ட்டர்ஸ் இல்லை அது புதிது புதிதாக பெண் தாதியர்கள் எடுத்துக்கொள்ளப்படும் போது உங்களுக்கு தெரியும் ஒரு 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 வைத்தியசாலை எடுத்துக்கொண்டால் அந்த வைத்தியசாலை இயங்குவது வைத்தியர்களால் அல்ல வைத்திய அதிகாரிகளால் இல்லை அந்த வைத்தியசாலை இயங்குவது வைத்திய தாதியர்களால் அவர்கள் தான் இருபத்தி நான்கு மனத்தளவும் அங்கே நிற்கிறார்கள் அதை ஒன்று சொல்லுகிறேன் நாங்கள் இன்டர்ன் எனப்படுகின்ற உள்ளக பயிற்சிகளுக்கு போகும்போது எங்களுக்கு சொல்லி தருவது வைத்திய தாதிகள் உங்களுக்கு தெரியும் சில மருந்துகளிட டோஸ் எங்களுக்கு பாடம் இருக்காது எல்லா நேரமுமே பி எனப்படுகின்ற புத்தகத்தை எடுத்து வாசித்து

வைத்தியர்களை பற்றி மட்டுமே கதைத்தார்கள் இந்த தினத்திலே தாதியர்களை சம்பந்தமாக நான் கதைப்பதற்கு முக்கியமாக நான் சந்தோஷப்படுகிறேன் அது தவிர உங்களுக்கே தெரியும் பெண்களுக்கும் சிறுவர்களுக்குமான ஒன்லைன் சேஃப்டி என்பது இலங்கையிலே இல்லை சாதாரணமாக ஒரு போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண்ணோ ஒரு சிறுவரோ போய் முறையிடும் நிலை வடக்கு கிழக்கிலே மிகவும் கேவலமானதாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும் இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது யூடியூப் கலாச்சாரம் அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள் ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா அவர் ஆரென்றால் எங்களுடைய ஆண்டினால் எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்ன போது கூட அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்கா உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கம் நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை இவ்வளே டிக்டோக் போட்டுக்கிறார் இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி அது ஒரு கேவலமான விடயம் அதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் இரண்டாவது தான் டிகே கார்த்திக் உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபஞ்சமாக கொண்டு செல்வது இந்த டிகே கார்த்திக் இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தடுகிறேன் நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள் ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது இன்றைய தினம் முள்ளே முள்ள முள்ளத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுபாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள் உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும் பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் பெறுகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும் ஆனால் நாங்கள் இதுவரைக்குமே நான் அது அது சம்பந்தமாக கதைக்கிறேன் இதுவரைக்காக இதுவரைக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்ப குடும்பங்கள் சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை எங்களுடைய அம்மணி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார் நீங்களும் ஒரு பெண் தயவு செய்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டும் அந்த எஸ் கிருஷ்ணா டி கார்த்திக் சம்பந்தமான முழு முறைப்பாடுகளை உங்களுக்கு நான் எழுத்தில் தருகிறேன் தயவு செய்து அது முக்கியமானது ஏனென்றால் எத்தனையோ பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நேரும் போது இவர்கள் வீடுகளில் போய் அவர்களுடைய வீடியோவை எடுத்து யூடியூபில் போட்டு புலம்பெயர் நாட்டு மக்களிடம் காசுகளை வேண்டி இவர்கள் வீடு கட்டி கொள்கிறார்கள் அங்கே அவர்கள் எக்ஸ்பிளை பண்ணப்பட வருகிறார்கள் அது சம்பந்தமான முறைப்பாடுகளை தங்களிடம் எழுத்தில் தருகிறேன் சரி நேர நேரடியா பார்ப்போம் தங்களுடைய அமைச்சு சம்பந்தமாக ஒரு சில குறைகளை உங்களை சுட்டுக்காட்டு விரும்புகிறேன் உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது மொத்தமாக பதினாலாயிரத்தி மில்லியன் அல்லது பதினான்கு பில்லியன் அந்த ஆனால் வளமையாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெண்கள் சிறுவர்களுக்கான மினிஸ்ட்ரிக்கு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் இந்த முறை உங்களுக்கு பதினாலு பில்லியன் தான் தரப்பட்டிருக்கிறது ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி போதாது ஆனால் அதே நேரம் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த நிதியிலே ஒதுக்கப்பட்ட நிதியிலே உங்களுடைய மினிஸ்ட்ரி செலவுகளுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்டது வந்து ஆண்டு எடுக்கப்பட்டது மொத்த ஒன்றுல உங்கள்டு மினிஸ்ட்ரிக்கு எடுக்கப்பட்டது ஆனால் நீங்கள் இந்த வருடம் உங்களுடைய மினிஸ்ட்ரிக்கு சைபம் ஆறு வீதத்தை எடுத்திருக்கிறீர்கள் அந்த எடுக்கப்பட்ட பணத்தில் தயவு செய்து வடக்கு கிழக்குக்கும் மற்றும் எங்கள் கொழுந்து பறிக்கும் உங்கள் சமூகம் சம்பந்தமான பெண்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை செய்யும் அது ஆளுமான அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் அடுத்ததாக பார்ப்போம் உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி பார்ப்போம் அந்த உங்களுடைய அதாவது உங்களுடைய உமன் அஃபேர்ஸ் எக்ஸ்பெண்டிச்சரை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒப்பிட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நிதி பயங்கர குறைவாக இருக்கிறது நீங்கள் அதை கபினட்டில் கதைத்து எடுத்திருக்க வேணும் ஏனென்றால் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் சம்பந்தமான வளர்ச்சி என்பது மிகவும் முக்கியமாக அமைதல் இந்த நாட்டு இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்